வணக்கம். என் பேர் செ.கு.சச்சின். நான் வந்து இரண்டாவது வகுப்பு படிக்கிறேன். பாரதியார் பாடல். ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்க ஆகாது பாப்பா. ஓ கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதை பாப்பா. ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்க ஆகாது பாப்பா. ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்க ஆகாது பாப்பா. கொத்தி தெரியும் அந்த கோழி, நீயும் கொத்தி விளையாடு பாப்பா. கொத்தி தெரியும் அந்த கோழி, நீயும் கொத்தி விளையாடு பாப்பா. ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்க ஆகாது பாப்பா. கூடி விளையாடு பாப்பா, நீ ஒரு குழந்தையை வையாதை பாப்பா. காலையில் எழுந்தவுடன் படிப்பு, அன்று கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு. மாலை முழுவதும் விளையாட்டு, இதை பழக்க கொல்லிக்கோ பாப்பா. ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்க ஆகாது பாப்பா. திருட வந்த காக்காய், நீயும் இரக்கப்பட வேண்டும் பாப்பா. ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்க ஆகாது பாப்பா. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம், வாழ்க தமிழ்.